முன்னாடிய முன்னாடியா இந்திய நாட்டின் முதல் சுதந்திர போராட்ட மாமன்னர் இந்திய நாட்டின் முதல் சுதந்திர போராட்ட மாமன்னார் வாண்டிய மரவன் புளித்தேவான் மரபன் புளித்தேவான் நாட்டை வந்து நம்ம நாட்டை அடிமைப்படுத்துறதுக்கு வெள்ளக்காரன் வரும்போது இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் இந்த நாட்டை அடிமைப்படுத்தும் போது ஈஸியா அடிமைப்படுத்திட்டான் அவன் பிரிட்டிஷ் ஏகாதயத்துல எழுதி வச்சிருக்கான் அதாவது மியூசிக்கத்துல இன்னமும் லண்டன்ல எழுதி வச்சிருக்கான் உலக நாடு புள்ள நான் போனேன் உலகத்தை பூரா கைப்பத்தினேன் ஆனா பேய்வாய் பீரங்கிகளுக்கு தன் மார்பை காட்டிய கூட்டம் இந்த நெற்கட்டும் சாவல் தான் சொன்னா இப்படி ஒரு போர் வீரர்களை இப்படி ஒரு போர் வீரர்கள் நான் உலகத்திலேயே பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான் ஆயிரக்கணக்கான வேறு பீரங்கி குண்டுக்கு மாறுவே வந்து காட்டிதான் அந்த சுதந்திரத்தை நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்த சமுதாயம் இன்னைக்கு பல்வேறு தரப்புல நம்ம சுதந்திரம் இல்லாம இருக்கோங்கிறது உங்க எல்லாரும் மனசுலயும் படும் அது எந்த மாற்றத்தும் இல்ல ஆங்கிலேயன் வந்து கூலித்தவர்கிட்ட கேட்டான் எனக்கு நெல் கட்டு அதாவது கப்பம் கட்டணும் நீ நெல் கூடு அப்படின்னு சொன்ன அவர் யார் புளித்தவர் சொன்னாரு உன்னோட வந்த படைகளுக்கும் சரி உன் நாட்டுக்கும் சரி இங்கு தங்கி இருக்கும் எச்சைகளுக்கும் சரி உனக்கு வந்து உணவா கேளு எனக்கு பசிக்கு எனக்கு பிச்சை கொடுங்க எனக்கு பிச்சை போடுன்னு சொல்லி நான் தாரேன் அதான் எப்படி எப்படி ஆ உன்னோட ஆயுசு உள்ள வரைக்கும் உன் மக்களுக்கு நான் சோறு போடுறேன் ஆனா வரேன்னு கேட்டனு வையன் என்னோட இருந்து ஒரு நெல்மணி கூட நீ வாங்க முடியாதுன்னு சொல்லி போட்டு கொடுத்தாரு அதே மாதிரிதான் அந்த சமுதாயம் இந்த சமுதாயம் பசின்னு வந்துடுச்சுன்னு வைங்களேன் நம்ம இது வரைக்கும் வந்து சாதி பார்த்ததே கிடையாது ஒருத்தன் கஷ்டம் வரும் பொழுது உண்மையிலே சாதி பார்க்காத சாதி இந்த தேவமாரிதான் இறக்க கோணம் இறக்க கோணம் இறக்க கோலம் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இன்னைக்கு தெருவுல வந்த ஒரே இடம் இந்த தேவமரி இடம் அதுல மாட்டு கருத்து இல்ல நாலு பேரு நல்லா இருக்குன்னு நினைச்சு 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 நாசமா போயிட்டோம் புரியுதுங்களா அதனால இனி அந்த காலம் வந்து இருக்க கூடாது இன்னைக்கு நம்மளுடைய மன்னர்கள் நம்மளுடைய முப்பாட்டுக்கூடிய வரலாறு வந்து திருடப்படுது பல்வேறு அதாவது இந்தியாவின் முதல் சுதந்திர பாட்டு வீரர் இவர் தான் சொல்லி உலகத்துக்கு தெரியும் ஆவணம் இருக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் அதை வந்து வந்து மறைக்காங்க அந்த வரலாற்று மறைப்புக்கு வன்மையான கண்டனத்தை நான் இந்த நேரத்தில் வந்து பதிவு செய்து கொள்றேன் அரசியல் அனாதையா இருக்கும் அரசியல அனாதையா இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மனுக்களும் நம்ம பண்ணும் போது அனுப்ப அனுப்ப நமக்கான ஒரு சில விஷயம் மட்டும் தான் தீர்வாக தவிர மத்தது ஆவமண்டுக்கு நம்மளுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால இன்னைக்கு திருநெல்வேலியில உங்களுக்கு நல்ல தெரியும் கடந்த எனக்கு விவரம் தெரிஞ்சு திருநெல்வேலியில வந்து மாவீரர் மாமனர் பூலித்தவர் மாளிகை அப்படின்னு தான் இருந்துச்சு கலெக்டர் ஆபிஸ் பேரு இன்னைக்கு அது இல்ல இன்னைக்கு இதே கட்டடத்துல இந்த இடத்திலையும் இந்தியாவின் முதல் சுதந்திரப் போராட்டம் இரண்டு இல்ல இதெல்லாம் எப்படி நம்ம அனுபவிச்சோம் முதல் திருட்ட நம்ம கோரிக்கை அனுப்ப வேண்டாமா வரலாறு நம்ம இன்னும் படைக்க முடியுமா அப்ப நம்ம முன்னோர்கள் காத்து வச்ச வரலாறு நம்ம வந்து காப்பாத்தணும் சொல்லுங்க எல்லாரும் வீட்டுகள்லயும் சொல்லுத பாண்டியங்கிற பேரை எல்லாரும் கூப்பிட்டு பழவுங்க சின்ன பிள்ளையா இருந்தாலும் பாண்டிய மா பாண்டிய போ பண்ணு சொல்லுங்க இல்லைன்னா வருங்காலத்துல பாண்டிய நம்மளுடைய வரலாற்றே வந்து அழிச்சு விடுவாங்க அதுக்கு இன்னைக்கு நம்ம கடந்து சண்டைப்பட வேண்டியிருக்கு அப்ப வேணும்னே குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் வேணும்னே பல்வேறு சாதிகள் வந்து தன்னால உழைச்சி முன்னுக்கு வந்து இன்னைக்கு நனநிலைமையில இருக்காங்க அப்படி போங்கல அடுத்த சாதி பேர திருடிதான் நான் பெரிய ஆளாக ஆகணுமா அப்பா அனைத்து அனைத்து அதை எப்படின்னா எங்களை நிம்மதியா வாரி என்னுடைய கவர்மெண்ட்ல டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய என் சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாரும் இன்னைக்கு வேலை பார்க்க முடியல இன்னைக்கு பல்வேறு அரசு துறையில உள்ளவங்க பெண் பிள்ளைகள மீது கொண்டு வேலை பார்க்க முடியல இதெல்லாம் நம்ம தடுக்கணும்னா இளைஞர்கள் கடந்த வருடத்தை விட பரவாயில்லப்பா உண்மையில வந்து கடந்த வர கடந்த வருடம் முதலாம் ஒரு சில வாடகைகள் வந்து வந்துச்சு இன்னைக்கு என் தம்பி பூரா பரவாயில்ல அதுக்கு நான் உங்க எல்லாம் நன்றி தெளிக்கிறேன் ஏற்கனவே நான் சொன்ன மணிதான் அந்த மதுவால அந்த குடியால நம்மளுடைய வீரம் போயிட்டு அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன் பல்வேறு கிராமத்துல இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் திருந்திக்கிட்டு இருக்காங்க எனக்கு ஃபோன் பண்ணிக்காங்க அந்த மாதிரி நம்ம இருக்கணும்

நம்ம பெண் பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைக்கணும் மாற்றுக்கிறது இல்ல ஆனா ரொம்ப கவனமா பார்க்கணும் இப்படிதான் உங்களுக்கு அதனால இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நமக்கான உரிமைகள் வரணும்னா நம்ம எல்லாம் ஒரு ஆள் சட்டமன்றத்துக்கு போகணும் நம்ம அங்க போய் இருந்தா தான் நம்ம வந்து கேட்க முடியும் வந்து டெய்லி சிஎம் பாக்கிற மாதிரி இருக்கணும் நம்ம புதுசா அதனால தொழுக்கலுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த இடத்திலிருந்து இந்த இடத்திலிருந்து மாண்புமிகு முதல்வருக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் விடக்கூடிய ஒரே கோரிக்கை சங்கரங்கோயில் இல்லனா வாசுதேவன் வாசத்தேவன் ஏதாவது ஒரு தொகுதியாவது எங்களுக்கு வந்து தனித்தொகுதியா ஒரு தொகுதியா மாத்திக்கிட்ட இந்த இடத்துல நான் கெஞ்சு கூட முதல்வர்கிட்ட கேட்டுக்கிட்டேன் நான் மத்திய அரசு கேட்டுக்கிறேன் ரெண்டு தொகுதியும் தேவமார் வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தேவமார் இருக்கும் நீங்க அதை போய் நீங்க வந்து குடுக்க எத்தனை ஆண்டு காலம் குடுப்பிய சுதந்திரம் வாங்கி நாங்க ஓட்டு போட முடியாத ஒரு அது வந்து மிகப்பெரிய அவல நிலை தனி தொகுதி என்பது வந்து மிகப்பெரிய அவல நிலை ஒருத்தன் நாற்பது வருஷமா தான் பிறந்த மண்ணில் தான் எலெக்ஷன்ல நிற்க முடியல அப்படின்னு சொன்னா மாதிரி அவன் இந்திய குடிமகனே இல்லையே அப்ப அது எவ்வளவு பெரிய கொடுமை அதனால நீங்க எல்லாரும் கரெக்டா இருந்தீங்க நீங்க ஒற்றுமையோடு இருந்தீங்கன்னா இந்த எஸ் எஸ்டி சட்டம் உள்பட அனைத்தையும் ஒழிச்சு கட்டிடுவேன் உங்களுக்கு இன்னைக்கு நானு கூலித்தவரின் செல கண்டிப்பான முறையில அரசாங்கம் இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள வச்சு கொடுக்கணும் அப்படி இல்லைன்னா நாங்க சட்டமன்ற வைப்போம் ஒரு கோரிக்கை அதாவது ராஜா எப்படி வளர்ந்தாரு எஸ் ராஜா எப்படி வளர்ந்தாருன்னா நான் ஒரு கோரிக்கை அரசாங்கத்துக்கு சொன்னோம்னா உடனே நிறைவேற்றி கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு நான் வளர மாட்டேன் ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு பிரச்சனை நடக்குனா ஒரு ஃபோன் பண்ணி நம்ம வந்து நம்ம ஃபோன் பண்ணி ஒரு தாசில்தாருக்கோ ஒரு ஆர்டிஓ ஃபோன் பண்ணி சொல்கிறோம் அதை நிவர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்தா நான் வளர மாட்டேன் நீங்க அதை பண்ணாம இருக்க போய் தான் நான் போராட்ட ஆர்ப்பாட்டங்கள் இறங்கும் போது என் மக்களிடையே நான் வளர்ந்துருந்தேன் புரியுதுல்ல அப்போ எங்களை மாதிரி ஆட்களை வளர்த்து விடுறது யாரு கவர்மெண்ட் தான் அதுல எந்த மாட்டு கஷ்டம் கிடையாது புரியுதா உங்களுக்கு அதனால மனித உரிமை மீறல்ல மனித உரிமை மீறல்லையும் என் கவுண்டர்லையும் இன்றைக்கி வந்து வீழ்த்தப்படுதாங்க ஒரு சில இடங்கள்ல தயவு செய்து சொல்றேன் மாநில அரசுக்கு சொல்றேன் வர ரெண்டாயிரத்தி தாள் சட்டமன்ற தேர்தல் வர வருது எங்களுக்கான கோரிக்கையில் பல்வேறு இடங்கள்ல நான் போரா நம்ம மக்களுடைய வந்து வந்து குணத்தை பாருங்க நம்ம மக்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா அது ஒரு ஏன்னால் ஒரு பள்ளிக்கூடம் கெட்ட சொல்லுங்கள் ஒரு நூலகம் கெட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் கிடையாது எங்க போனாலும் அண்ணா எப்படியாவது எங்க ஊர்ல தேவர் சலவை வச்சிடணும் எப்படியாவது எங்க ஊர்ல தேவர் சலவை வச்சிடணும் அப்ப அந்த ஐயா மீது நீங்க எல்லாரும் வச்சிருக்க பற்ற நான் பாராட்டுதேன் மாற்றி கருத்து இல்ல ஆனா எல்லா ஊர்லயும் தம்பி எல்லா ஊர்களையும் நூலகம் அமைக்கணும் இப்படிதான் உங்களுக்கு உடை பேச்சு கூட வந்து வந்து நம்ம வந்து அதன் அதன்படி உடலை வந்து பழைய மணிக்கு பழைய தேவமார் மாதிரி மாறணும் இப்படிதான் உங்களுக்கு அதனால மது வீது அருந்தாம இளைஞர்கள்லாம் நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும் தான் சிறு திருவா போராட்டம் இன்னைக்கு எனக்கு வந்து எங்க ஐயா பாண்டிய மாமன்னர் பூலித்தவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இன்னைக்கு காலையில எனக்கு கொடுத்திருக்காரு நினைக்கேன் ஏன்னா என் மீது போடப்பட்டு உள்ள வழக்க நாலு வருஷமும் அலைஞ்சேன் நாலு வருஷமும் அலைஞ்சேன் இன்னைக்கு எங்க ஐயா அந்த வழக்க ரத்து பண்ணி கொடுத்திருக்காரு அது அவருடைய ஆசை தான் நினைக்கிறேன் நான் கண்டிப்பா இங்க வர முடியாது நினைச்சேன் நான் கண்டிப்பா வர முடியாது நினைச்சேன் உடல் எப்படியும் டயர்ட் ஆகும் ரெண்டு ஆயிரம் கிலோமீட்டர் ஆயிரத்தி கிலோமீட்டர் வரையில உடல் டயர்டாகவும் ஆனா நான் நினைச்சேன் உண்மையில நினைச்சா நீங்க எல்லாம் எல்லாரும் வீட்டை பார்த்து போயிருப்பாங்க அப்படிதான் நினைச்சேன் எல்லாரும் வீட்டுக்குள்ள எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்க சரி நம்ம ஒரு பத்து வண்டியில போய் நம்ம போய் சாமியை கும்பிட்டு வந்து நினைச்சேன் உண்மையில சத்தியமா அப்படினா நான் வந்தது மூணு வண்டி தான் நான் வந்தது மூணு வண்டியில தான் அங்கிருந்து வந்தேன் ஆனா நீங்க நான் உண்மையா தான் உண்மையா உழைச்சா இங்க வந்த அத்தனை வண்டி தன்னால ஆளுக்கு ஐநூறு ஆயிரம் ரூபா போட்டு வந்த வண்டி புடிதா உங்களுக்கு அதுதான் உண்மையா இருக்கிறதுக்கு நான் நான் சம்பாத்தியம் பண்ணது அதுதான் அதுல மாற்று கற்று கிடையாது எப்பவும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன் வாழ்க்கையில எந்த நிலையில நான் இப்படிதான் இருப்பேன் உங்களுக்கான அதிகாரம் உங்களுக்கான அதிகாரம் உங்களுக்கான அதிகாரம் கிடைக்கும் வரைக்கும் என்னுடைய போராட்டம் வந்து தொடரும் அதுல எந்த ஒரு மாற்று கற்று கிடையாது தென்காசி மாவட்டத்துல எங்களுக்கு தயவு செய்து சங்கரங்கோவில்ல மாவீரன் இந்தியாவின் முதல் சுதந்திர கோட்டை வீரர் மாமன்னர் புலித்தரன் சிலைய வச்சிடணும் நீங்க வைக்கல நீங்க வைக்கல அப்படின்னா இப்போ எங்களுக்கு நேரம் இல்ல ஏன்னா என் மக்களை புறம் தெரு திருவா போய் பார்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியிருக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியிருக்கு என் மக்களை போய் தெரு திருவா பார்க்க வேண்டியிருக்கு ஊர் ஊரா இந்த திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஊர் ஊரா வந்து நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்பேன் என்ன கேப்பேன் நான் என்ன பண்ணனும் அப்படி நான் உங்ககிட்ட கேட்டத தான் முடிவும் ஏன்னா என்ன உருவாக்கனதே நீங்க தான் இப்டிதான் உங்களுக்கு மாநில முழுவதும் என்ன உருவாக்கனது நீங்க வீதி வீதியா வருவேன் வீதி வீதியா வந்து

அதை வச்சு கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி தேவ மாதிரியும் நான் காப்பாற்றுவேன் அதுல எந்த மாட்டு கத்து முடியாது தயவு செய்து அனைத்து மக்களும் வந்த வந்த இளைஞர்கள் எல்லாரும் பத்திரமா வீடு பேசி சேரணும்பா உண்மையிலே நீங்க போற வழிகளில் மிகவும் கவனமா போனோம் பிற சாதி மக்கள் இருக்க இடத்துல நின்று கோஷம் போடக்கூடாது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் அடுத்தால தேவர் ஜெயந்தி வருது அடுத்தால தேவர் ஜெயந்தி வருது பிற சாதி மக்கள் இருக்க இடத்துல போய் நம்ம வந்து கோஷம் போடக்கூடாது பிற சாதி மக்கள் வந்து துன்புறுத்த வகையில் நம்ம நடக்கக்கூடாது நம்ம ஐயா பசுமன் முத்துராமலிங்கத்தவருடைய ஜெயந்தி விழாக்கு போகும் பொழுது மற்ற சாதி மக்கள் பூ தூவி நம்மளை வரவேற்கணும் அப்பதான் நம்ம ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படி நம்ம நினைக்கணும் என்னையா அங்க அங்க போய் இது பண்ண வேண்டாம் இனிமேல் நம்ம நம்ம வம்பு பண்ற மாதிரி இல்லை இப்படிதான் இன்னும் நமக்கு நமக்கு டைம் இல்லை அதனால எல்லாரும் படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் கல்வி உங்களுக்கு பாதுகாப்பு நான் இருக்கேன் நீங்க எந்த காரணத்தை கொண்டு அருவா கத்தியோ ஆயுதமோ எதுவுமே நீங்க எடுக்க வேண்டாம் அப்படிதான் உங்களுக்கு உண்மையிலே தேவர் மீதும் தேவரணத்தின் மீதும் என்ன என் மீதும் பற்று இருக்கு பாச இருக்குன்னா படிங்க நீங்க படிச்சு நல்லபடியா வந்தால் மட்டும்தான் வர எந்த வழியாலையும் சமயத்தை காப்பாற்ற முடியாது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்பா நம்ம எந்த வழியாலும் சமயத்தை காப்பாற்ற முடியாது இன்னைக்கு எத்தனையோ துறையில நம்ம ஆளுக்கு இருக்காங்க பார்த்துக்கோங்க அதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கு அதனால தாய் தாப்பம் பேச்ச கேளுங்க அக்கா தங்கச்சி மதிங்க அக்கா தங்கச்சி காப்பாத்துங்க தம்பி புரியுதா உங்களுக்கு இந்த பெண் வெளியில எல்லாம் உங்களை நம்பி தான் வந்து பாசம் காட்டுங்க வீட்டுல வீட்டுல பாசம் காட்டுங்க நீங்க நல்லா இருந்தா போதும் அது ஒண்ணுதான் எங்களுடைய பிஎம்டியோட ஒரே ஒரே கொள்கை என்ன தெரியுமா இந்த சமுதாயம் சந்தோஷமா நல்லா இருக்கணும் அதுக்காண்டி தான் தெரு திருவா நான் போராட தம்பி வர்ற வழியில வர்ற வழியில ஒரு சில தம்பிகள் இந்த அதுல வண்டி மேலாம் யாரும் இருந்தியே ஏதாவது தேச மாதிரி நீங்க நீங்க கீழே விழுந்துன்னு வைங்கய்யா நீங்க கீழே விழும் போதுங்க உங்க உங்க அம்மா அப்பாவுடைய சாபம் எண்ணி பிடிச்சிருக்கும்

கார்த்திகிலிருந்து இருக்கிற வந்த தலைவர்களுக்கெல்லாம் நானும் உங்களை மாரி தான் வந்து சீரழிஞ்சேன் அப்படி நீங்கள் அடையக்கூடாது தான் நான் நினைக்கிறேன் என்னையா அதனால எல்லாரும் ஒற்றிமேறிங்க நல்ல படிங்க உங்களுக்கு ஆண்டாண்டு காலம் உறுதிணி இருப்பேன் என்னோட உசுறு இருக்க வரைக்கும் நான் உங்களுக்கு பாதுகாப்பே தான் இருப்பேன் உங்களுக்காண்டி குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் என்னை வரவேற்ற இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றினை பதினஞ்சு தான் இன்னொன்று பாருங்க உங்க எல்லார்கிட்டையும் உங்க எல்லார்கிட்டையும் நான் ஒரு பணிவான வேண்டுகோள் சொல்கிறேன் கல்லர் மரவர் அகமுடையர் இந்த மூணு பேரும் நம்ம அண்ணன் தம்பி பேசிட்டு இருக்கோம் உண்மை அதானே உண்மை உண்மையா பொய்யா உண்மை தானே அப்போ கல்லர் மரவர் அகமுடையரே நம்ம ஒண்ணு நினைக்கிற நம்ம அந்த தேவ மாதிரி இந்த தேவ மாதிரி அந்த பேச்சே விட்டுருங்க நம்ம அந்த தவமர் இந்த தவமர் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம சமுதாயம் அழிஞ்சிரும் நம்ம சமுதாயத்தை அழிக்க தான் நமக்குள்ள பிரிவை ஏற்படுத்த பக்கம் புரியுதா உங்களுக்கு நமக்குள்ள பிரிவை ஏற்படுத்த நம்ம அந்த தவமர் இந்த தவமர் அவன் வந்து கிள உள்ளவன் இவன் கிள இல்லாதவன் அப்படிலாம் சொல்லுங்க அதுக்காண்டி நம்மளை படைக்கல நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் எல்லாரும் ஒன்னா இருக்கணும் புரியுதா உங்களுக்கு ஒரு தாய் பிள்ளையா இருக்கணும் நம்மளை பிரிச்சுட்டானு ஏன் நம்மளை ஈஸியாக அழிச்சிருவான் அதுக்கு தான் அந்த ஏற்பாடு

அப்படின்னு சொல்லி யாரும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு சேர் போடுதேன் அவ்வளோ பேர் வந்து இறங்க ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தேவை நம்ம தென்காசியில் கூடணும் அப்படின்னு சொல்லி இதன் மூலம் நான் தெரிவித்து கொடுத்தேன் என்றென்று உங்கள் அனைவருக்கு என்னை வரவேற்ற உறவுகளுக்கு இவ்வளவு ஏற்பாடு செஞ்சு நீங்கள் வச்சிருக்கேன் எனக்கு தெரியாது இதெல்லாம் நான் மனசார சந்தோஷப்படுதேன் என்னுடைய உழைப்பு கிடைச்ச கூலியாக நான் இதை நினைக்கிறேன் வாழ்க்கையில் என்னன்னைக்கு உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் நன்றி